எதுல இருந்து வரும்?
ஆ, எதுல இருந்து? மோர்ல இருந்து, தயிர்ல இருந்து, பால்ல இருந்து, பால் பசுமாட்டுல இருந்து, காம்புல இருந்து வரும்.
மோர், தயிர், பால். மாட்டுக்கு எந்த இடத்துல வரும்? மாட்டுக்கு எத்தனை காம்பு?
நாலு.
உனக்கு தெரியல, மைக்க மாத்துமா?
ஏய்,
பால் எதுல இருந்து வரும்?
பசுமாட்டுல இருந்து நாலு.
மாட்டுக்கு எத்தனை காம்பு? உனக்கு தெரியல, மைக்க மாத்து.
ஏய்,
பசு மாட்டுல இருந்து பால் வருமா? காளை மாட்டுல இருந்து பால் வருமா?
அறிவு காளை மாட்டுல இருந்து எப்படி வரும்? பசுமாட்டுல இருந்து தான்.
பசு மாடுங்கிறது ஆணினமா பெண்ணினமா?
பெண்ணினா பொம்பளை.
பால் கொடுக்குறது ஆம்பளையா பொம்பளையா? அப்ப நீ தான் நான் என்ன பண்ணிட்டு போட்டனா?
ஐயோ அப்பா, அது வந்து பசுமாடு வந்து கண்ணுக்குட்டி போட்டு உங்களுக்கு பால் கொடுக்கணும்னா அதுக்கு ஆண் மாடு சேரணும்.
பொறுமையா பொறுமையா காலையில ஆறு மணிக்கு தான் நாடகம் முடியும்.
அப்படியெல்லாம் முடியாது.
ஏன் அவசரப்படுற?
கொடகொடன்னு பேசணும், பொறுமையா பேசணும். எப்படி உங்கள்கிட்ட பேசுறது?
அது கிடையாதுமா, நம்ம பேசுற மக்களுக்கு புரியணும்.
உங்கள்ட்ட எப்படி புழங்குறதுனே தெரியல.
ஒண்ணுமே போராட முடியாது.
ஆமா,
இப்ப நம்ம நாடகத்துக்கு வந்தோமா ஆண்டி வெட்டிக்கு, உன்னை நான் சென்னைக்கு போடுறதுக்கு வந்தேனா?
ஆ, நான் என்ன சொல்லவே இல்லை. பசுமாடுக்கு காளை மாட்டுக்கு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
உன் நோக்கம் பூரா சென்னையிலே இருக்கு. என்னை பத்தி உனக்கு தெரியாது.
ஏய் வேண்டாம், என்ன உன்னை பத்தி தெரியும்?
நான் ரொம்ப கோபக்காரன்.
அப்படியா?
நேத்து என்ன தேடி ஐநூறு பேர் வந்து அடிக்கிறதுக்கு ஐநூறு பேர்த்த நான் ஒரே ஆள் சமாளிச்சேன்.
ஐயோ, எதுக்கு? எப்படி?
ஓடி போயிட்டேன்.
அதானே உனக்கு தெரியும்.
திருப்பிட்டு அடிச்சேன்ல, மூத்திரம் தான்.
என்னத்த பயத்துல அப்புறம் என்ன வரும்?
ஒரு கொடையில எத்தனை பேர் நனையாம போக முடியும்?
ரெண்டு பேர்ல மூணு பேர் போலாம்.
நாங்க பதினஞ்சு பேர் நனையாம ஒரே கொடையில போனோம்.
அது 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 எப்படி எப்படி நினையா போனீங்க?
பதினஞ்சு பேர் எப்படி நனையாம போனோம்? அன்னைக்கு தான் மழை வேலை இல்ல.
உன் அறிவுக்கு நீங்க என்னதான் திங்கிற
நான் கோணாவும் பூனாவும் சூனாவும் சாப்பிடுறேன்.
அப்படின்னா என்ன?
கோணான்னா கொழுக்கட்டை, பூனான்னா புரோட்டா, சூனான்னா சூப்பு.
ஆ ஆ ஐயோ, அதானே ஒரு மார்க்கமா வருது.
சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுமா.
சாப்பிட முடியுமா? சூப்பா குடிக்க தான் முடியும்.
எலுமிச்சம்பழம் பார்த்திருக்கியா?
பார்த்துருக்கேன்.
அது ஆம்பளையா பொம்பளையா?
மஞ்சள் பூசிருக்கனால நாங்க தான்.
ஓ, எலுமிச்சம்பழங்கிறது ஆம்பளை.
பொம்பளை இல்லையா?
எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சு அண்ணா வரும்.
சாரு.
சாருங்கிறது வாத்தியார் தானே, டீச்சர் தானே பொம்பளை.
ஆமா.
அப்ப எலுமிச்சம்பழம்
ஐயோ அப்பா. ஆ
ஆம்பளைமா. எலுமிச்சம்பழத்துல என்ன மிச்சம்?
கொட்டை தெரிஞ்சா சரி.
எங்களுக்கு அதானே மிச்சம்.
அப்படி இருந்த வாய் எனக்குதான் உனக்குலாம்.
புரிஞ்சா புரிஞ்சுக்க, புரியாட்டி விட்டுரு. ஒரு பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை போடுற நகையில பொத்தல்லாத நகை என்ன நகை?
ஆ ஆ பொத்தல் இல்லாத நகை தெரியலையே. என்ன நகைப்பா? நான் நகை போட்டு பழக்கம் இல்லை.
பொம்பளை பிள்ளை போடுற நகையில பொத்தல்லாத நகை ஒரே நகை தான், மஞ்சதாமா.
என்ன நகை?
மஞ்சளுக்கு ஓட்ட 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 இருக்கா?
ஓரட்டை இல்ல இல்ல.
இருக்கா? அதான் பொத்தல்லாத நகை.
ஆ ஆ
மூக்கனுக்கு முன்னூறு, மூக்கம் பொண்டாட்டிக்கு முறத்தகலம்.
என்ன முறத்தாகலாம்?
அந்த பிள்ளை என்ன நினைக்குது? இந்த கோஷ்டியில வந்து நம்ம மாட்டிக்கிட்டோமே, இந்த காசு எப்படி வாங்க போறோம்னு தெரியலையே. நான் அப்படி இல்லை, ஊர் வரைக்கும் காசை வாங்காம நான் போக மாட்டேன்.
காசு வாங்கறதுக்கு வந்து நின்னாலே போதும்.
வாழை மரம் பார்த்திருக்கியாமா?
என்ன முறத்தாகலாம்?
பொறுமா, வாழை மரம் பார்த்திருக்கியா?
ஆ ஆ ஆமா.
வாழை மரத்துல தார் போட்டிருக்கா? தார்ல எத்தனை பழம் இருக்கும்? அதான் மூக்கனுக்கு முன்னூறு, மூக்கம் பொண்டாட்டிக்கு முறத்தகலம்.
ஆ என்ன
என்னம்மா இப்படி இருக்க? வாழை இல்லதான், அது புருஷன், அது பொண்டாட்டி.
வாழை இலை.
இப்ப புரியுதா?
ஆ எனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு போ.
விரிச்சதுல விடைச்சதை விட்டா விடியால பார்த்தா வெள்ளை வெள்ளையா இருக்கும்.
என்ன?
இந்த நாட்டுல பிழைக்க போற என் தாய்மார்களுக்கெல்லாம் தெரியும். இப்பதான் சிலிண்டரு, கரண்ட் அடுப்பு.
ஆ
ஆனா உண்மையாகவே இயற்கையான அடுப்பு எது?
மண் அடுப்பு, விறகு அடுப்பு.
விறகடுப்பு. அந்த விறகடுப்புங்கிறத விரிச்சதுன்னா விறகு அடுப்பு, வெடிச்சதுன்னா விறகு.
ஆ விறகு வெள்ளையா இருக்கும்.
வச்ச இருந்தா சாம்ப காலையில எப்படி இருக்கும்? அதுதானே. ரெண்டு பக்கம் பிடிச்சு ஒண்ணு நடுவை திணிச்சு நாலு சாத்து சாத்திட்டு தண்ணி இருந்தா கழுவிட்டு போவேன், தண்ணியில எடுத்து உடைச்சிட்டு போயிருவேன்.
ஆ ஆ ஆ ஏ இல்லாட்டினா தொடச்சிட்டு. அப்படியா? என்னவா இருக்கும் தெரியலையே.
என்னவா இருக்கும்? என்னவா இருக்கும்?
தெரியல சொல்லு.
என்னவா இருக்கும்?
அம்மியா?
தேங்காய் சில்லா.
இப்படி வந்து சேர்ந்துருக்க பாரு. ஏமா என் தாய்மார்களை கேளு, இன்னைக்கு எத்தனை குழம்பு வச்சாலும் மிக்சியில் போட்டு அடிக்கிறோம், கிரைண்டரில் போடுறோம், இது ரெண்டும் வழங்குமா?
ஆ ஆமா, விளங்காது.
அந்த காலத்தில் அம்மியில் அரைச்சி வச்ச குழம்பு ஒரு வாரத்துக்கு அப்படியே கெடாம இருக்கும்.
ம் ஓ
இன்னைக்கு தான் பிரிச்சு. அன்னைக்கெல்லாம் புளிச்சோத்தை கட்டி வச்சுட்டா ஒரு மாசத்துக்கு சாப்பிட்டுருக்காங்க.
ஆ
தண்ணி அடிச்சுக்கிட்டே இருப்பேன் சோத்துக்கு, சாதத்துக்கு தண்ணி அடிக்கிறவங்க தெரியுமா?
ஆஹா.
அதெல்லாம் தெரியாது பாவம். உனக்கு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ பஸ் எதுல போகுது?
பஸ் ரோட்ல.
இப்போ மலையில ஓடுதுன்னு பஸ் ஓடுறது டீசல்ல, ரயில் எதுல ஓடுது?
ஆ அப்ப நீங்க தானே கேட்கணும். டீசல்ல, ரயில் தண்டவாளத்துல, கரண்ட்ல, நிலக்கரியில இல்லையா?
கரண்ட்ல. நீ என்னன்னு பொழைக்க போற? இருட்டுக்கு என்ன வேணும்?
இருட்டுக்கு என்ன வேணும்? வெளிச்சம் வேணும்.
எனக்கெல்லாம் இருட்டுக்கு வெளிச்சம் தேவையில்லை.
ஏன்
உன்னை மாதிரி ஒரு பொம்பளை இருந்தா நானே வெடிய வச்சிருவேன்.
ஆசை தோசை. ஆ வீட்டுக்கு சாவி,
பூட்டுக்கு என்ன வேணும்? வெறும் பூட்டையும் சாவியை வச்சு என்ன பண்ணுவ?
வீடு கதவு,
அது தொங்க விடுறதுக்கு முதல்ல குண்டி வேணும்.
என்ன வேணும்?
குண்டி குண்டி மாத்திட்டாங்க போட்டு இருக்கு.
ஏன் டேபிள் டேபிள் வச்சா ஆகாதா?
ஆஹா, உரலுக்கு என்ன வேணும்?
ஆணியில் அடிச்சா ஆகாதா? ஆ உலக்க.
உலக்க இருந்தா போதுமா?
ஆ
அதை புடிச்சு குத்துறதுக்கு என்ன மாதிரி ஒரு ஆள் வேணுமா?
பொம்பளைங்க தானே குத்துவான்.
நல்ல எரிகிற விளக்குக்கு என்ன வேணும்?
என்ன சீமண்ண.
விளக்குக்கு என்ன வேணும்? திரி வேணும்.
ஆ ஆ என்ன விஷயம்?
அப்புறம் பத்த வைக்கிறதுக்கு தீக்குச்சி வேணும். அதுல ரெண்டு விஷயம் இருக்கு. பொம்பளை பிள்ளை தீப்பொட்டி, ஆம்பளை பைய குச்சி.
ஆ ஆ ஏ
உன் பொட்டி அப்படியே இருக்கும், என் குச்சி உரசுனா மறுத்து போயிடும். இவ்வளவுதான் வித்தியாசம். மஞ்சள் பொடி எதுல இருந்து வரும்?
மஞ்சக்கிழங்குல இருந்து, மிளகா பொடியில இருந்து, உன் மூக்குல இருந்து வராது.
மிளகு பொடி, மூக்கு பொடி மூக்குல இருந்து வருமா? இதெல்லாம் அந்த நாட்டுல எப்படித்தான் பொழப்பியோ?
பொழைப்பையா
ஐயோ, நான் என்னத்த சொல்ல. இறைவா காசி விஸ்வநாதா முடியுமா?
அவங்க செய்ய முடியாது.
சரி, ஊதுவத்தி எதுல செய்வோம்?
ஊதுபத்தி எதுல இருந்து செய்வோம்?
ஊதுல செய்வியா?
செய்ய முடியாது.
எப்படிமா முடியும்?
அதான் எப்படி முடியும்? நானும் அதானே சொல்றேன்.
தங்க செயின் உருக்குனா என்ன வரும்?
தங்க கட்டி, தங்க கட்டி, வெள்ளி, இரும்பு வராது.
தங்கம் வரும். வெள்ளி செயின் உருக்குனா? இரும்பு செயின் உருக்குனா? சைக்கிள் செயின் உருக்குனா?
சைக்கிள் வராது.
சைக்கிள் வருமா? வராது இல்ல. சொட்டை எனக்கு மொட்டை எனக்கு என்ன வித்தியாசம்?
சொட்டைங்கிறது அதுவே விழுகிறது, மொட்டைங்கிறது நம்ம போய் எடுக்கிறது.
முழுசா விழுந்திருந்தா மொட்டை, அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் இருந்தா அதுதான் சொட்டை.
ஆ சொட்டை
உரிச்ச கோழிக்கும் உரிக்காத கோழிக்கும் என்ன வித்தியாசம்?
தெரியல.
ஒரே விஷயம் தான், மசுறு தான். உரிச்ச கோழியில மசுறு இருக்காது, உரிக்காத கோழியில மசுறு இருக்கும். ஆட்டக்காரிக்கு வீட்டுக்காரிக்கு என்ன வித்தியாசம்?
ஆ ஆட்டக்காரி இந்த மாதிரி இடத்துல ஆடுவா, வீட்டுக்காரி எப்ப பார்த்தாலும் ஆடுவா.
அப்படி கிடையாது.
ஆ
அட்வான்ஸ் வாங்கிட்டு வேஷம் போட்டு ஆடுறதுதான் ஆட்டக்காரி.
ஆ
அட்வான்ஸ் வாங்காம வேஷமே போடாம ஆடுறதுதான் வீட்டுக்காரி.
அப்ப நீங்க வாங்குற சம்பளத்தை யாருக்கு தான் கொடுக்குறீங்க?
ஊர்ல தீ பிடிச்சா அண்ணாதி, காட்டுல தீ பிடிச்சா, மலையில தீ பிடிச்சா, வீட்டுல தீ பிடிச்சா, புளியில தீ பிடிச்சா.
ஊர்தி, காத்தி, மரத்தி, வீடுதி, யார?
தாளக்காரன் பேரை சொல்லாத அவன் சங்கடப்படுவான். அவன் பேர் அதுதான் காலண்டர்ல எழுதியிருக்கான். வாழை மரம் பார்த்திருக்கியா?
ஆ ஆ ஆ
வாழைக்கு இலை அழகு, தென்னைக்கு கொலை அழகு. உனக்கு என் துண்டை காணா.
ஏய்
நான் ஆடுனா பாடுனா பாடு ஓடுனா பொறுவாசு.
ஆடுவேன். யார் அது? பாடுவேன், ஓடுவேன்.
உன் அவசரம் எனக்கு புரியுது, கொஞ்சம் பொறுமையாரு. கோயில்ல முளைப்பாரி வச்சிருக்காத. கோயில்ல முளைப்பாரி இருக்குல்லமா, இதுக்கு ஏன் முளைப்பாரின்னு பேர் வந்துச்சு?
ஆமா, அதெல்லாம் அதெல்லாம் சொல்லக்கூடாது. சாமி குத்தம், ஐதீகம், வேண்டுதலுக்காக போடுறது.
என்ன அது கிடையாது.
ஆ.
தூக்கிட்டு வரும்போது நல்லா தெரியும்.
ஏய்,
இதெல்லாம் இப்படித்தான் பொழப்பியோ. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கியா? ஒவ்வொரு நாளைக்கும் தான் முளைப்பாரி முளைக்காமையே இருக்கும். தூக்கிட்டு வரும்போது நல்லா தெரியும். அதாம்மா முளைப்பாரி. ஆட்டம் போடுறது அம்மா உங்க அம்மா.
ஏப்பா ஏய், என்ன தாளக்காரனை பிடிச்சி ஏறுற?
எத்தனை சொல்றது? அவளுக்கு தான். ஊரோட நான் இருக்க,
நான் இருக்க,
ஊருக்குள்ள நீ இருக்க,
ஊருக்குள்ள நீ இருக்க,
உன்னை போல பேரழகி
உன்னை போல பேரழகி, பேர அழகி,
பேரல ஒளியா அடி ஒன்னு போல நாட்டு கட்டு,
உன்னை போல நாட்டு கட்ட,
நான் இந்த ஊரியலுக்குள்ள காணலையே.
ஊருக்குள்ள அப்ப ஊரில்
ஊர்னா நூறு வீடு இருக்கும், தோட்டத்துல ஒரு வீடு இருந்தா அங்க ஊரியல் இருக்கா?
சரி. ஓஹோ,
உங்க தானா தானே நானே.
நக்கு.
ரெண்டு நாளா தொண்டை கட்டுறது காரணம் அதுதான்.
ஆமா தம்பி,
எனக்கு தான் தெரியும். நான் குலாப் ஜாமுன் உட்காரடி. நான் நிக்கட்டுமா போகட்டுமா?
கட்டுமா போகட்டுமா
என்னோட முறைச்சு நிற்கும் சின்ன குட்டி,
சின்ன குட்டி
நம்ம குலசாமி கோயிலுக்கு கூட்டாஞ்சோறு ஆக்க போவோம். பங்காளி, இதுக்கு மேல சகிக்க முடியாது. தனித்தனி ஆடுவோம். நம்ம உயிரை காப்பாத்திக்கணும்ல. வாகனம் ஏ வாழைப்பழம்
தம்பி டேய், ஆலமரம்னா வாழைப்பழமா?
மாத்திட்டாங்களா?
வாழைப்பழத்தை கொண்டு போய்
எப்ப மாத்துனாங்க சொல்லவே இல்ல. நீங்க எல்லாம் கையில வாசிக்கிறீங்க, ஐம்பது வாயிலே வாசிக்கிறான்.
கண்ணப்பன் பேரா, நான் உங்க தாத்தன் குருப்பு.
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேலை உன் மேலதானே சவச்சேனே. நான் பூ முடிச்சு பொட்டு வச்சு வரவுக்காகத்தான், நான் கண் முழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தா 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 வருவீங்க உள்ளோ எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தா வருவீங்க உள்ளோ எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
ராமலிங்க நீதான் அது.
யோ ராமலிங்க தாப்பா, ஆள் பாதி ஆடை பாதி. அப்ப மாத்திரணும்.
சரி,
அடுத்த வருஷம் நம்மளை கேட்கணும்ல, அப்ப எல்லாத்தையும் மாத்தி செய்யணும். அடி பொத்தவட பொத்தவட மூக்குத்தியாம் பாட்டுதான். அது நானே பரவாயில்லையே.
ஒத்த கல்லு மூக்குத்தியா?
ஒத்த கல்லா தம்பி, உன் கூடயே தானே இருக்கான் அவன். உன்கிட்ட துன்பை சொல்லியிருக்கானா? ஒத்த கல் அடைச்சு ஒண்ணுக்கு வராம இன்னைக்கு தான் தண்டு நீர் சாப்பிட்டு இருக்கான்.
ஏப்பா ஐய
இன்னைக்கு பொழுதுக்கு என்னை தூங்க விடல கொலகாரன். எனக்கு தான் தெரியும். அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, அடி ஒத்த இள போறவளே நீ ஒப்பியா.
நீ வப்பியா?
கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்ல. கோபக்கார மச்சானும் இல்ல,
என் மச்சான் கொடுமை செய்ய மச்சான் இல்ல.
தன்னை ஓட்டு மச்சானும் இல்ல, என் வீட்டை தாறுமாற நடத்தும் இல்ல. ஆசையோடு பேசிடுவார், ஆசையோடு பேசிடுவார், அழகியன பேசிடுவார். கோபக்கார அவரு கோபக்கார, ஆனா கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல.
அழைக்கும் சலாம் சலாம் அழைக்கும் அச்சா புல்தாக குச்சி குச்சி கோத்தாக தன்னானே தன்னானே தானே.
தானே நானே தன்னானே தானே தானே நானே.
உங்களை நம்பி தான் ஆடிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு ஆடிக்கிட்டு இருக்கோம். பாப்பா நல்லா போச்சா? சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா தூக்குவாங்க, கையில தூக்குவாங்க. இது நாலுலயுமே தூக்கக்கூடாது. வாய் சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி.
கை தட்டுப்பா, கை தட்டுப்பா, கை தட்டுப்பா, தூக்குப்பா, தூக்கு.
என்னண்ணே வெறும் குடமில்லை.